திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு நல்லாம்பாளையம் ஒன்றியத்தில் திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளர் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன் தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும் நல்லாம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வகுமார் வரவேற்பில் புலவர் ராசகோபால் தலைமை கழக பேச்சாளர், மாவட்ட கழக அவைத்தலைவர் பி கே ராஜ், மாவட்ட கழக பொருளாளர் சின்னப்பன், தலைமை செயற்குழு உறுப்பினரும் மாவட்ட மகளிர் அணி செயலர் திருமதி ரேவதி குமார் ஆகியோரின் முன்னிலையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் மகேந்திரன் கலந்து கொண்டு பேசினார்.
சுத்தி பார்க்கணுங்கிறதுக்காக முதல்ல அஹ், இதுக்கு நல்ல சிங்கப்பூர் மலேசியாவுக்கு போனாரு, அப்புறம் ஜப்பானுக்கு போனாரு, ஸ்பெயினுக்கு போனாரு, இப்ப இறுதியா நாலாவது தடவை அமெரிக்கா போறாரு. அவர் நாலு தடவை போறதும் எந்த விதமான முதலீடுகளை அவர் கொண்டு வந்தாரா என்னது நம்ம எடப்பாடியார் நம்ம தெளிவா கேட்டாரு. ஒரு வெள்ளை அறிக்கையை கேட்டார். என்னன்னா, இப்போ தொழில் சட்டமன்ற உறுப்பினருக்கும் உண்டு, ஒவ்வொரு எதிர்கட்சி தலைவருக்கும் உண்டு. ஆனா இது வரைக்கும் நாலு ட்ரிப்பு வெளிநாடு போய் எந்த விதமான இதையும் அறிக்கையும் வெள்ளை அறிக்கையும் கொடுக்கல. அப்படிப்பட்ட ஒரு ஐயா மாதிரி இருக்கும். ஐநூத்தி இருபத்தி ஆறு வாக்குறுதியை எவ்வளவு நிறைவேற்றிருக்கா அப்படின்னு திமுக காரனை கேட்டு பாருங்க. நீங்களே திமுக மேடை போட்டாவோ அல்லது திமுக காரவங்க கிட்ட ஓட்டு கேட்க வந்தாவோ கேளுங்க.
நாட்டு மக்களுக்காக தவ வாழ்க்கை வாழ்ந்த.